மலை உச்சியில ஒரு தனி வீடு, அங்க சுத்தி சுத்தி வர்ற விசித்திரமான நாய்கள். அந்த நாய்களுக்கு நடுவுல வாழ்ந்த ஒரு மனுஷன் திடீர்னு காணாம போயிட்டாரா? இதுதான் இப்போ கேரளா சினிமாவுல பயங்கரமா பேசப்படுற எக்கோ படத்தோட ஒன்லைன். சமீபத்துல வந்த கிஷ்கிந்தா காண்டம் படம் பார்த்து மிரண்டு போனீங்களா? அதே டீம் தான் இப்போ இந்த எக்கோ மூலமா நம்மள சீட் எட்ஜ்ல உட்கார வைக்க வந்திருக்காங்க. இந்த படம் தியேட்டர்ல பார்க்கலாமா வேணாமா? வாங்க அலசி ஆராயலாம். படத்தோட நாயகன் குரியச்சன். இவரு ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற ஒரு எஸ்டேட்ல தன்னோட மனைவியோட வாழ்ந்துட்டு வர்றார். இவர் சாதாரணமானவர் இல்ல, ராணுவம் மற்றும் போலீஸுக்கு நாய்களை பயிற்சி கொடுத்து சப்ளை பண்ற ஒரு டாக் பிரீடர். படத்தோட முதல் சீன்லயே குரியச்சன் காணாம போயிட்டார்னு தெரியுது. அங்க இருக்கிற கேர்டேக்கரும் குரியச்சனோட மனைவியும் மட்டும்தான் அந்த வீட்ல இருக்காங்க. இப்போ இவரை தேடி ஒவ்வொருத்தரா வர்றாங்க. வர்ற ஒவ்வொருத்தரும் குரியச்சனை பத்தி கேக்குற கேள்விகள் அவரோட கடந்த கால மர்மங்களை ஒவ்வொன்னா அவிழ்க்குது. அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற நாய்கள் ஏன் இவ்வளவு பயங்கரமா இருக்கு? குரியச்சன் செத்துட்டாரா இல்ல கடத்தப்பட்டாரா? இந்த சஸ்பென்ஸ் தான் மொத்த படமுமே. மலையாள சினிமாவுல நாய்களை வச்சு நிறைய படங்கள் வந்திருக்கு. ஆனா இதுல வர்ற நாய்கள் ரொம்ப விசித்திரமானது. லாயல்ட்டில இதுங்க சாமி மாதிரி, ஆனா பகைன்னு வந்துட்டா இதுங்களை விட கொடூரமான மிருகமே இல்ல. இந்த நாய்களை வச்சு ஒரு மர்ம கதைய பின்னுன விதம் செம்ம கிளாஸ். கேரளா லொகேஷனை பத்தி சொல்லவே வேணாம். அந்த மலையோர வீடும் மப்பும் மந்தாரமுமா இருக்கிற அந்த கிளைமேட்டும் நமக்கே ஒரு விதமான பயத்தை கொடுக்கும். எஸ்பெஷலி மலேசியா போர்ஷன்ஸ் வர்றப்போ படத்தோட தரம் வேற லெவலுக்கு போயிருது. திரைக்கதை இது ஒரு ஸ்லோ-பர்ன் த்ரில்லர். அதாவது எடுத்த உடனே வேகம் எடுக்காம மெது மெதுவா நம்மள அந்த கதைக்குள்ள இழுத்துட்டு போகும். கடைசியில ஒரு ட்விஸ்ட் வைப்பாங்க பாருங்க, அங்கதான் டைரக்டர் நிக்கிறாரு. பின்னணி இசை நம்ம காதுக்குள்ள ஒரு விதமான நடுக்கத்தை கொடுக்குது. கிளைமேக்ஸ்ல எல்லாத்தையும் டைரக்டர் விளக்கல, சில விஷயங்களை நாமளே புரிஞ்சுக்கிற மாதிரி விட்டுட்டாங்க. அதுதான் இந்த படத்தோட பெரிய அழகு. நெகட்டிவ், நீங்க ரொம்ப வேகமான ஆக்ஷன் படங்கள் பார்ப்பவர்னா இதோட ஆரம்பம் கொஞ்சம் பொறுமையா சோதிக்கலாம். ஆனா அந்த பொறுமைக்கு ஏத்த பலன் கிளைமேக்ஸ்ல இருக்கு. மொத்தத்துல எக்கோ ஒரு வித்தியாசமான முயற்சி. தியேட்டர்ல அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ் கூட பார்த்தா ஒரு மிரட்டலான அனுபவம் கிடைக்கும். வன்முறை கொஞ்சம் இருக்கு, ஆனா மிஸ்ட்ரி விரும்பி பார்க்கிறவங்களுக்கு இது ஒரு சம விருந்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனை தட்டி விடுங்க. குரியச்சன் காணாம போனதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி வேற ஒரு தரமான ரிவ்யூல சந்திக்கலாம். மறக்காம நம்ம Movie Voice Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.